சிந்து சமவெளி எழுத்து முறையை தெளிவாக புரிந்து கொள்ள உதவும் வழிவகையை வெளிக்கொணரக்கூடிய தனிநபர்கள் அல்லது அந்த அமைப்புக்கு ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர் பரிசாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அறிவித்திருக்கிறார். சிந்து சமவெளி பண்பாட்டு கண்டுபிடிப்பு நூற்றாண்டு நிறைவு விழா, அதனுடைய பன்னாட்டு கருத்தரங்கம் ஒன்னோட அதை பண்ணியிருக்காங்க. அது வந்து எங்கே நடக்குதுன்னா எழும்பூர் அரசு கண்காட்சி அங்கே வந்து இதில் வந்து அந்த நிகழ்ச்சி நடத்தியிருக்காங்க. அதில் வந்து சிந்து சமவெளி வரி வடிவங்களும் தமிழ்நாட்டு குறியீடுகளும் அப்படின்னு கூடிய ஒரு ஆய்வு நூலையும் அங்கே வெளியிட்டிருக்கிறார். அதையெல்லாம் வெளியிட்டு அவர் பேசும்பொழுது என்ன சொல்லியிருக்கார், இந்திய துணைக்கண்டத்தில் நமக்கான ஒரு இடத்தை வந்து நிலைநிறுத்துவதற்கு தான் நம்மளுடைய நோக்கம். ஏற்கனவே வந்து ஆரியம் சமஸ்கிருதம் தான் இந்தியாவினுடைய மூலம் அப்படிங்கக்கூடிய ஒரு கற்பனை வரலாற்றை வந்து பலரும் சொல்லி வந்தார்கள். இந்த ஜான் மார்ஷலினுடைய ஆய்வு தான் இந்த மனநிலையை முதல் முதலாக உடைத்தெறிஞ்சது. சிந்து சமவெளி அப்படிங்கிறது ஆரியத்திற்கு முற்பட்டது, அங்கே வந்து திராவிட மொழி தான் பேசப்பட்டது அப்படின்னு சொல்றாரு. அது அப்படிங்கிறத அவர் தான் சொன்னாரு, பேசப்பட்டிருக்கலாம். அதற்கு பிறகுதான் வந்து இந்த ஒரு கருத்து வந்து வலுப்பெற தொடங்கி இருக்கிறது. இப்போ வந்து நிறைய நம்மளுடைய ஆராய்ச்சிகள், இப்போ கீழடி ஆராய்ச்சி இதெல்லாம் வந்து இப்போ வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் நமக்கு வந்து நிறைய உற்சாகத்தை தரக்கூடிய முடிவுகளாக இதுல இருந்து ஒரு 8 சைட் இந்த மாதிரி ஆய்வு நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சிந்து சமவெளி நாகரிகம் வந்து நன்கு கட்டமைக்கப்பட்ட வளர்ச்சி பெற்ற ஒரு நாகரிகமாக இருந்திருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு அவர் சொல்றாரு, தமிழ் பண்பாட்டை வந்து நம்ம காட்பது, அதை வெளிக்கொண்டு வந்து உலக அறிய செய்வதுதான் நம்மளுடைய தலையாய கடமை அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. சொல்லிட்டு தான் இந்த பரிசையும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு சிந்து பண்பாட்டில் வந்து. அதுக்கப்புறம் இந்த சிந்து சமவெளி பண்பாட்டிற்காக ஒரு இருக்கை அமைக்கப்படும். அது வந்து அவங்க வந்து தொல்பொருள் ஆராய்ச்சி நிறுவனமும் தமிழக தொல்லியல் நிறுவனமும் அவங்க இணைந்து வந்து அந்த ஆராய்ச்சிகளை எல்லாம் மேற்கொள்வாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து இந்திய துணைக்கண்டத்தினுடைய வரலாற்றை தமிழை தவிர்த்து விட்டு இனி எழுத முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து உரக்க சொல்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எங்கள் ஊரில் ஒரு கதை சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, அவரு பெரிய ஒரு ஆராய்ச்சியாளர், யாரு சொன்னாலும் அவரே தான் சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி இது இவரே இவருக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கறது. இவருக்குள்ள பேச்சை கவனிங்களேன், என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு சொன்னோன்னா, ஆரியம் வந்து படையெடுத்து வந்துட்டான், தமிழை வந்து சோழியை முடிச்சுட்டாங்க.
ஆமாம்
இதற்கு முந்தியது திராவிட இதுதான் அங்கே சிந்து சமவெளி எல்லாம் சொல்லி முடிச்சிட்டார்ல, அப்புறம் எதுக்கு ஆய்வு? நீ தான் எழுதிட்டே இல்லை, நீ தான் கடைசியில் இதுதான் முடிவுன்னு எழுதிட்ட.
ஆமாம்
முடிவு எழுதின அப்புறம் எதுக்கு ஆய்வு? அப்போ அந்த $1 மில்லியன் யாருக்கு, எந்த கம்பெனிக்கு நீ இப்போதான் முடிவு பண்ணிட்டேன்னா முன்னாடியே சொல்லிருங்க. நான் சொன்ன மாதிரி அவன் எழுதி கொடுத்துட்டான், ஏன் அதுக்கு நான் 1 மில்லியன் கொடுக்க போறேன், அதில் ஏதாவது கொஞ்சம் எங்களுக்கு தந்துருவான் அப்படின்னு சொல்லி தொலைச்சிருங்களேங்கிறேன். நீயும் முடிவு சொல்லிட்ட. இப்போ எப்படிப்பா வந்து அந்த ஆய்வை நான் வந்து பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி எழுத்துக்கள்லாம் இருக்குது, இதில் இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது, அதை நம்ம வந்து நல்லா படித்து அதில் எது உண்மை என்பதை கண்டறிந்து செய்ய வேண்டிய இதுதான் ஆய்வு.
இதுதான் முடிவுன்னு சொன்னதுக்கப்புறம் அது எங்கிருந்து ஆய்வாகும்? அப்ப இது எதுக்கு? இப்போ இது வந்து அந்த $1 மில்லியன் இப்போ யாருக்கு போக போகுது? இந்த யார் அந்த சார்ங்கிற மாதிரி இந்த $1 மில்லியன் யாருக்கு அப்படின்னு நம்ம இப்போ அடுத்தது கேட்கணும். இப்போ அதுக்கு இந்த மாதிரி செட்டப், ஏன்னா ஆய்வெல்லாம் பண்ணி தமிழ் இல்லாமல் இந்திய வரலாறு இல்லவே என்பது. அப்போ நீ என்ன எழுதணும்னு முன்னாடியே சொல்லிட்ட. அப்போ இதுக்கு பேர் ஆய்வு, இதுக்கு பேர் நான் வந்து ஒரு கற்பனை நாவல்னு சொல்லி தொலைச்சிறேன். யார் இப்போ கேள்வி கேட்க போறா? யாரும் கேள்வி கேட்க போறது இல்லை. ஏன்னா நீங்க சொல்றது அவ்வளவுமே பொய், அவ்வளவுமே கற்பனைங்கிறது உலகத்துக்கே தெரியும். என்ன ஒரு கீழடியில என்ன சுகம் கிடைக்கிறதோ தெரியல பாவம். சரி, இதுவரை நீங்க எடுத்த உங்க ஃபைண்டிங்ஸ் இல்லை, அதுக்கப்புறம் நாங்களும் என்ன பல சைட் எடுத்துட்டோம். அப்போ இடையில வந்து சிவகங்கை மாவட்டத்தை சிவகளையிலேயே எங்கேயோ ஒரு இடத்துல வந்து அந்த சைட்லேயே பல டேமேஜஸ் வந்திருக்கு, அதை பாதுகாக்கிறதுக்கு ஆள் இல்லைங்கக்கூடிய செய்தியும் வருதை நம்ம பார்க்குறோம். நம்மால முடியாத விஷயத்துக்கு எதுக்கு இந்த பில்டப்? தேவையே இல்லாத விஷயம். அடுத்தது என்ன அப்படின்னு சொல்றாருன்னா, இதுதான் அதில் கவனிக்கணும். இந்திய துணைக்கண்டம். அது என்ன துணைக்கண்டம்? பாரத வருஷே பரதக்கண்டே அப்படித்தானே இருக்கு.
ஆமா
சங்க இலக்கியங்கள்ல இதை நாவலன் தீவுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து வடாது பனிபடர் நெடுவரை வடக்கும்ல இருந்து குணாது தெற்கும் குணக்கு குடக்கு 4 திசையும் வச்சு சொல்லியாச்சு. எந்த இடத்துல துணைக்கண்டம்? இதை வெள்ளக்காரன் தானே உனக்கு சொல்லி கொடுத்தான்
ஆமா, சப்கான்டினென்ட்.
சப் கான்டினென்ட்னு.
அவன் தான்.
அப்ப சப் கான்டினென்ட் அப்படின்னு சொல்லும்போது இதுல வெவ்வேறு தேசங்கள் இருந்ததுங்கக்கூடிய பிரிவினையை அதில் சொல்லியாச்சு. அப்ப இதோட நோக்கம் என்ன? இந்த பேச்சோட நோக்கம் என்ன? சரி, யார் அந்த இண்டஸ் ஸ்கிரிப்டை அந்த டிசைஃபர் பண்றாங்களோ அவங்களுக்கு $1 மில்லியன். முதல்வருக்கு புரியுமான்னு எனக்கு தெரியலை, இருந்தாலும் அவர் புரிஞ்ச மாதிரி எழுதி கொடுக்கறதெல்லாம் பேசுறார். ஏன்னா பார்த்தே தப்பா பேசுறவர் புரிஞ்சுப்பாரான்னு தெரியாது. யக்ஞ வேதம், நல்லா பேரை ஞாபகம் வச்சுங்க, யக்ஞ வேதம். இவர் இண்டஸ் ஸ்கிரிப்டை டிசைஃபர் பண்ணியிருக்கார். இவருக்குள்ள வீடியோஸ் எல்லாம் யூடியூப்ல இருக்கு. டிசைஃபர் பண்ணினது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி என்ன இந்த சிம்பிள் இதாக இருக்கலாம் இதாக இருக்கலாம் என்று அவங்கவங்க இருக்கலாம் என்று தான் எழுதினார்கள். நான் சொல்றது நான் பெரிதும் மதிக்கக்கூடிய ஐராவதம் மகாதேவன் அவர்கள் உட்பட. ஏன்னா அவருக்குள்ள ஸ்காலர்லி இதுக்கு மேல் நமக்கெல்லாம் எந்த சந்தேகமும் கிடையாது. அவர் டெஃபினட்டாக இதுதான் இந்த ஸ்கிரிப்ட் இதுதான் இந்த ஸ்கிரிப்ட்னு ஒன்று அவர் சொல்றது வந்து பலதுல வந்து இது இல்லை. இவர் என்ன பண்ணியிருக்காரு, யக்ஞவேதம் அந்த லயனையே அப்படியே எழுதி டிசைஃபர் பண்ணியிருக்காரு. பண்ணினது மட்டும் இல்லை, அந்த இண்டஸ் வேலி ஸ்கிரிப்டும் பாணினியன் கிராமரும், சமஸ்கிருதத்தில் இருக்கக்கூடிய பாணினிக்குள்ள கிராமரும் எப்படி ஒத்து போகிறது, எப்படி இந்த அமைப்பு ரெண்டும் ஒன்றாக இருக்கிறது.
இன்னும் சொல்ல போனா ஆரம்பகால ரிக்வேதத்தில் பயன்படுத்தக்கூடிய மொழியும் இதுவும் எப்படி ஒத்துப்போகிறது, இப்படி அடுக்கடுக்கு. ஆனா அதை வந்து இதுதான் இப்படி அதுன்னு அவர் எடுக்கலை. வெவ்வேறு மொழியை டீசைஃபர் பண்ணும்போது என்னென்னலாம் சயின்டிஃபிக் மெத்தட்ஸ் பயன்படுத்துவார்களோ இந்த எல்லா மெத்தடின் அடிப்படையில தான் அவர் ப்ரூவ் பண்ணியிருக்கார். அவரே புதுசாக எந்த மெத்தடும் கண்டுபிடிக்கல. இப்போ நம்ம ஊர்ல கண்டுபிடிப்பாங்கல்ல, இது திராவிட இயல்மா.
ஆமாமா,
அது என்ன இயல்னா அது எனக்கு மட்டுமே அது நியாயம் சொல்லும், அது பொது நியாயத்துக்கு உள்ள வராது. அந்த மாதிரி உள்ளது இல்லை அவர் பண்ணதில்லை. உலகத்துல இதுக்கு முன்னாடி வெவ்வேறு கோட்ஸை எப்படி டிசைஃபர் பண்ணாங்களோ அதுல எதை பயன்படுத்தினார்களோ அதை வச்சு எக்ஸாக்டா பண்ணி வைத்திருக்கிறார்கள். இவ்வளவு தூரம் சிந்து சமவெளிக்காக வேண்டி இவர் உருகக்கூடியவர் என்றால் யக்ஞவேதம் அவர்களை கூப்பிட்டு அவரை கொண்டு நீங்க அதை வந்து பிரசன்ட் பண்ண சொல்லாமே. On behalf of government of Tamil Nadu அவரை நான் இன்வைட் பண்றேன்.
கண்டிப்பாக.
நான் இந்த சேலஞ்சை வந்து முதல்வர் எடுப்பாரா? பண்ணலாமே. சிந்து சமவெளிக்கு மேலே உங்களுக்கு அவ்வளவு இது இருக்கும்னா. அதுக்கப்புறம் சமஸ்கிருதம் ஆரியம் மட்டுமே வேணோங்கி இருந்தது. சமஸ்கிருதமும் ஆரியமும் தமிழ் வேற, சமஸ்கிருதம் வேற, அந்த மொழி வேற, இந்த மொழி வேறன்னு ஆரியம் ஒரு நாளும் பார்த்ததில்லை. அது உங்க அப்பனும் உங்க அப்பனை வளர்த்துன அண்ணாதுரையும் ஈவே ராமசாமி நாயக்கனும் வேணா புதுசாக கொண்டு வந்திருப்பார்கள். அந்த ஈவே ராமசாமி நாயக்கன் கூட உன் தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னேன். எங்க தமிழை? உங்க மொழி வேற ஆச்சே, உங்களை நான் இப்படி தமிழ்ல சேர்க்க முடியும்? அது சொன்னது உங்க ஈவே ராமசாமி நாயக்கன். நல்ல எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா தொல்காப்பியன் அப்படி சொல்லுது. தொல்காப்பியன் என்ன சொல்றாரு? இயற்சொல், இசை, இயற்சொல், திரிசொல், வடசொல், திசைச்சொல், இவைனாலும் செய்யுள் ஈட்டுச் சொற்களே. அப்ப அந்த வடசொல்லுங்க கூடியதை வந்து தொல்காப்பியன் ஏத்துக்கிட்டான். தொல்காப்பியன் சொன்னது தமிழா, தமிழை காட்டுமிராண்டின்னு சொன்ன ஈவே ராமசாமி நாயக்கன் சொன்னது தமிழாங்கிறது தான் இப்ப நமக்கு கேள்வி. ஸோ இந்த மாதிரி தமிழ் தெரியாத தற்குறிகள் மொழியை வைத்து பிரிவினை அரசியல் பண்ணக்கூடிய வெள்ளக்காரன், அந்த வெள்ளக்காரன் பேரத்தை இவர் இங்க யூஸ் பண்ணியிருக்கார். நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்ப ஏன்டா அப்ப தமிழுக்குள்ள வரலாறு இந்த 100 வருஷம் தானே? நமக்கு சந்தேகம் வருது இல்லை. அப்போ தமிழுங்கக்கூடிய பேர்ல அரசியல் செய்வது மட்டும் இல்லாம இப்ப நீங்க இருக்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷன் அவ்வளவுத்தையும் நீங்க இன்னைக்கு இப்ப பொலிட்டிசைஸ் பண்றீங்களே. ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் இதை நடத்தியிருக்கு. அப்ப தமிழ்நாடு ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஆர்கியாலஜிஸ்டோ இல்லைன்னா நீங்க உங்களுக்குள்ள மொழியியல் வல்லுநர்கள், நீங்க எல்லாம் உங்களுக்குள்ள, அதாவது நீங்க தமிழ் வளர்ச்சி துறை இருக்கு, அப்புறம் தமிழ் யூனிவர்சிட்டிஸ்ல பல தமிழ் டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு. அப்போ நீங்கள்லாம் இப்போ வந்து பண்ணக்கூடிய விஷயம் என்ன? நீங்க வந்து முடிவு எழுதிட்டு தான் நீங்க மேலே ஆய்வு எழுதுவீங்களா? அப்படின்னா உங்களை ஸ்காலர்னு சொல்லக்கூடிய அருகதையே உங்களுக்கு கிடையாது.
நிச்சயமாக.
எப்படி இருக்க வாய்ப்பு இருக்கு? அப்போ ஒரு பொலிட்டிக்கல் ஐடியாலஜியை வந்து நீங்க வந்து ஒரு எஜுகேஷ்னல் இன்ஸ்டிடியூஷன்லையும் ஒரு ஹையர் ரிசர்ச் ஆர்கனைசேஷன்லையும் ஒரு முதல்வர் புகுத்துகிறார், அதுக்கு நீங்க இடம் கொடுக்குறீங்க அப்படின்னா இன்னைக்கு கல்வியையும் கல்வியின் தரத்தையும் நேர்மையையும் ஒழிக்கக்கூடிய அரசியல் சதியை செய்து இன்று யாரால் இன்று கல்வி அரசியலாக்கப்படுகிறது? இன்னைக்கு யார் கல்வியின் மாண்பை கெடுக்கிறார்கள்? இன்னைக்கு இதை கெடுக்கிறது இந்த முதல்வரும் இந்த திமுகவும் தானே கெடுத்துக்கிட்டு இருக்கு.
நிச்சயமாக. சந்தேகமே இல்லை.
இப்போ ஓப்பன் சேலஞ்சு. நான் இப்போவே ஒரு $1 பில்லியன் மில்லியன் நீங்க கொடுக்காட்டாலும் பரவாயில்ல, நீங்க கூப்பிடுங்க, நீங்க அவரை கூப்பிடுங்க, யஜ்ஞவேதத்தை கூப்பிடுங்க, கூப்பிட்டு சார் நீங்க பண்ணியிருக்கீங்க, நீங்க ப்ரெசன்ட் பண்ணுங்க, நாங்கள் உங்கள்கிட்ட எல்லாம் கேள்வி கேட்போம், எங்கள் கேள்விக்கு வந்து உங்களால் வந்து பதில் சொல்ல முடியறதுன்னா இது சரியாக இருந்ததுன்னா நாம் ஏற்றுக்கொள்வோம், இல்லைன்னு சொன்னால் இது தப்பு, இதுக்கு மாற்றானது இதுதான் என்கிறதை எங்களுக்குள்ள ஆராய்ச்சியாளர்கள் சொல்வார்கள், அப்படின்னா அதை நீங்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஓப்பன் சேலஞ்ச் ஓப்பமா? அதுக்கு நீங்க தயார் இல்லையே. அப்போ இப்போ என்ன அப்படின்னா நீங்க நல்லா கவனிச்சுக்கணும். சிந்து சமவெளி 100வது வைத்து பிரிவினை அரசியல். சிந்து சமவெளிக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? ஒரு சம்பந்தமும் கிடையாது. அப்ப ஈவேராக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லுங்க. அந்த ஆள் அந்த காலத்துல என்ன சொன்னோம்?
ம்.
உனக்குன்னு ஒரு நல்ல காலமே இருந்தது கிடையாது.
ம். ஆமா.
இது ஈவேராக்குள்ள ஸ்டேட்மெண்ட். அப்ப சிந்து சமவெளியில தமிழன் நன்றாக வாழ்ந்தான, அப்ப ஈவேரா சொன்னது பொய்ன்னு சொல்லு.
ம்.
அது சொல்ல உனக்கு யோகியதை இருக்கா? தமிழ்நாடு உருவாக்கின நாள், அதை நாங்கள் கொண்டாடுவோம். தமிழ்நாடு உருவாகக்கூடிய நேரத்தில் ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு திராவிடம் தான் எங்களுக்குன்னு சொல்லி மொழிவாரி மாநில போராட்டத்தை எதிர்த்தது உங்க திராவிட கூட்டம் தானே. அப்புறம் அதுக்கு எதுக்கு நீங்க லேபிள் ஓட்டணும்? வெள்ளக்காரன் ஆட்சி இருக்கும்போதே மெட்ராஸ் பிரசிடென்சியில் ராஜகோபாலாச்சாரி இங்கே அவர் தலைமையில் அரசாங்கம் அமையும் போது தான் வெர்னாக்குலர் லாங்குவேஜை வந்து வெள்ளக்கார பள்ளிக்கூடங்களில் வெள்ளக்காரனுக்குள்ள சிஸ்டத்தில் வர்ற பள்ளிக்கூடத்தில் இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் உங்க வந்து நீதி கட்சி என்ன பண்ணிச்சு அதில்? அப்போ தமிழ் வழி கல்விக்கும் அடித்தளம் போட்டது நீங்கள் சொல்லக்கூடிய ராஜாஜி என்ற பார்ப்பனர் அதானே இவங்க சொல்றாங்க.
ஆமா, அப்படிதான் சொல்றாங்க.
அந்த தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னது நீங்க. இன்னும் சொல்ல போயாச்சுன்னா 2010 புத்தக கண்காட்சியில அவை நடராஜனும் ஈரோடு தமிழன்பனும் தமிழ் படிச்சுதான் எந்த பிரயோஜனமும் கிடையாது, எல்லாம் இங்கிலீஷ் படிங்கடான்னு சொன்னது நீங்க தான் சொன்னது. கல்வியிலும் தமிழை ஒழித்தீர்கள். அப்போ ஒட்டுமொத்தமா மொழிக்கும் மக்களுக்கும் பண்பாட்டுக்கும் துரோகம் செய்துவிட்டு விழா நடத்தி அதை வைத்து பிரிவினை அரசியல் நடத்தக்கூடிய ஒரு கீழ்த்தரமான ஒரு செயல். இந்த கூட்டத்துல தான் அந்த ஒரு அம்மா வந்து கருப்பு கலர் துப்பட்டா போட்டவுடனே அந்த அம்மாவை போலீஸ்காரங்க பிடிச்சி வெளியில விட்டாங்களாம்.
ஆமா.
இன்னும் போலீஸ்காரங்கள்ட்ட இருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட், அவர் ரொம்ப ஜாகிரத உணர்ச்சியோடு அந்த அம்மாவுக்குள்ள இதை சொல்லிவிட்டார், அப்படியெல்லாம் கிடையாதுன்னு. அப்போ ஈவேராவோட கருப்பு கலருங்கிறது உங்கண்ணாலேயே பார்க்கறதுக்கு முடியாதுன்னா ஊர்க்காரங்க நாங்கள் ஏண்டா பார்க்கணும் அதை? அப்போ இந்த பயம் இருக்குல்ல. அதனால இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் என்பது வரலாற்று மோசடிக்கு அரசு களமமைத்து கொடுக்கிறது. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு சாதாரண நிகழ்வாக நான் பார்க்கல. வரலாற்று மோசடியை எஜுகேஷன் சிஸ்டத்துக்குள்ள ரிசர்ச் டொமைனில் ஸ்ட்ரீம்லைன் பண்ணுவதற்காக இந்த அரசு செய்யக்கூடிய தேச விரோத பிரிவினைவாத ஒரு அரசியல் சார்ந்த யுக்தியில் ஒன்றாக நான் பார்க்கிறேன். இது உண்மைக்குமே இது கண்டிக்கப்பட வேண்டிய விஷயமாக பார்க்கிறேன்.